Nagai அருகே விழுந்தமாவடி பகுதியில் நடந்த vettuvam திரைப்பட படப்பிடிப்பின் போது விபத்தில் STUNT மாஸ்டர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கில் திரைப்படத்தின் இயக்குனர் ப. ரஞ்சித் கீழ்வெள்ளூர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானார். இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் vettuvam படத்தின் படப்பிடிப்பில் ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் இயக்குனர் ப. ரஞ்சித், சண்டை கலைஞர் வினோத், தயாரிப்பாளர் ராஜ்கமல், வாகன உரிமையாளர் பிரபாகரன் உள்ளிட்ட 4 பேர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரபல திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் vettuvam படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஜூலை 15ஆம் தேதி கார் சேசிங் காட்சிகள் படமாக்கப்பட்டது. அப்போது கார் ஒன்று வேகமாக ஓடி மேலே பறந்து கீழே விழும் காட்சியில் ஈடுபட்டிருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் என்பவர் காருடன் மேலே பறக்கும் போது கட்டுப்பாட்டை இழந்து கார் விழுந்ததில் உள்ளே இருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் உயிரிழந்தார். இதில் 3 பேருக்கு ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்பட்டுவிட்ட நிலையில் இன்று கீழ்வெள்ளூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் பிரபல திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ப. ரஞ்சித் ஆஜரானார். அவருக்கு நீதிபதி ஜாமீன் வழங்க உத்தரவிட்டுள்ளார்.